முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ பேச மாட்டாரா என்று நினைத்த ஒரு நபர் இன்னும் சற்றே நேரத்தில் தொலைபேசியில் அழைத்து உன்னிடம் பேச போகின்றார். தங்கமே, உன்னுடைய மன பயணம் எளிதல்ல. அது முட்காடுகளையும் பாலை நிலங்களையும் கடந்து சென்றது போல தோன்றினாலும் உண்மையில் அது உன்னை வலியின்றி வளர செய்த பாதை. சில சமயம் பாதை எங்கே மாறுகின்றது, எப்போது முரண்பாடுகள் வந்து விடுகின்றன என்பதை கூட நீ அறிய முடியாது. ஆனால் நினைவில் கொள் பிள்ளையே, அந்த தடங்கள் அனைத்தும் உன்னை உன் உண்மை வெளிச்சத்திற்கு அழைத்து செல்லும் சின்னங்கள்தான். நிஜம் கசப்பாக இருந்தாலும் அந்த நிழலில் நீ இனிமையை காண்கிறாய் என்றால் அதுவே என் அருள் உன்னுள் செயல்படுகிறது என்பதற்கான சாட்சி. நீ நடந்த பாதை வீணில்லை, உன் பயணம் இன்னும் தொடர்கின்றது தங்கமே. என் அருள் எப்போதும் உன்னுடைய மனதில் பிரகாசித்து கொண்டே இருக்கும். நீ பேச மாட்டாரா என்று நினைத்த அந்த ஒரு நபர் உனக்கு அழைப்பு தர போகின்றார். நீ இத்தனை நாட்களாக உன் உறவு என்னிடம் வர வேண்டும், என்னை பார்க்க வேண்டும் முருகனப்பா, என்னுடைய உறவை என்னுடன் சேர்த்து வையுங்கள். அவர் ஒரு முறை என்னை அழைத்து பேசினால் கூட போதும், நான் மிகவும் சந்தோஷம் அடைவேன். இப்படி பேசாமல் இருக்கும் நாட்கள் என்னுடைய வாழ்க்கையில் ரணங்களாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் விடியும் போதும் நான் அவரையே நினைத்து கொண்டு இருக்கின்றேன். இன்றாவது அழைப்பு வராதா, நாளையாவது அழைப்பு வராதா என்று ஒவ்வொரு கணமும் நான் சிந்தித்து கொண்டு இருக்கின்றேன். அவரை பார்க்க வேண்டும், அவருடன் பேச வேண்டும் என்ற என்னுடைய மன ஏக்கம் உங்களுக்கு புரிகின்றதா முருகனப்பா? ஒவ்வொரு நாளும் உங்கள் ஆலயத்திற்குள் வந்து வழிபட்டு விட்டுத்தான் செல்கின்றேன். என்னுடைய கோரிக்கைகளையும் உங்களிடம்தான் கூறுகின்றேன். இருந்தாலும் நீங்கள் எனக்கு எதுவுமே செய்யவில்லை முருகனப்பா. நான் இன்னும் என் உன்னவரை நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றேன் என்று என்னிடம் நீ கேட்கின்றாய் தங்கமே. நீ அழும் போது எல்லாம் என் கண்களும் கண்ணீரில் கரைகின்றது.
அதனால்தான் நான் முடிவு எடுத்து விட்டேன். என் பிள்ளையின் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன் தங்கமே. இன்னும் சற்றே நேரத்தில் நீ நேசிக்கின்ற அந்த நபர் உனக்கு தொலைபேசியில் அழைப்பு விடுப்பார். பிறகு நேரில் வந்து உன்னை அழைத்து செல்லவும் போகின்றார். சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டு இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.